வணக்கம் நண்பர்களே. டிசம்பர் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி இந்த வியாழக்கிழமை இரவு பொழுதில் உங்களை நேரலையின் ஊடாக சந்திக்கிறேன். செய்தி நேரலையின் மூலமாக இலங்கையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை பற்றிய சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒன்று, நாடாளுமன்றத்துக்கான தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் இறுதியாக நான்கு பேர் தெரிவு செய்யப்பட இருந்தார்கள். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நான்கு தேசிய பட்டியல் உறுப்பினர்களும் இன்றைய நாளில் அறிவிக்கப்படுகிறார்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் Mano Ganesan உட்பட நான்கு பேர் இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக நாடாளுமன்றத்துக்கு செல்கின்றார்கள். இந்த அறிவிப்பு இன்றைய நாளில் வெளியாகி இருந்தது. அதுக்கு முதல் நீதிமன்ற அறிவித்தல் ஒன்றும் வெளியாகி இருந்தது. அது தொடர்பான விவரங்களை அப்படியே உங்களுக்காக கொண்டு வந்து தருகிறேன். இதே போல இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் அண்மையில் மர்மமான காய்ச்சல், இனம் தெரியாத காய்ச்சல் என்று சொல்லப்பட்ட அந்த காய்ச்சல் மூலமாக மரணித்தவர்களின் குருதி மாதிரிகள் கொழும்பிலும் பேராதனை வைத்தியசாலையிலும் வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டன. இதையடுத்து இப்பொழுது அவர்களுக்கு எலிக்காய்ச்சல் தொற்று ஏற்பட்டிருக்கிறது என்பது உறுதியாகி இருக்கிறது. இந்த எலிக்காய்ச்சல் தொற்று என்று சொல்லப்படுகின்ற இந்த அபாயகரமான காய்ச்சல் பற்றிய விடயங்களை வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் அவர்கள் வழங்கியிருக்கின்ற முழுமையான விளக்கத்தோடு நான் உங்களுக்கு பதிவு செய்திருந்தேன். அதை பற்றிய விடயங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இது முழுமையாக இப்பொழுது உங்களுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த விடயம் குறித்து நாங்கள் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இது தனியே யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, வெள்ளம் வடிந்திருக்கின்ற ஏனைய இடங்களிலும் உருவாகக்கூடிய ஆபத்து இருக்கிறது. இலங்கையிலே பத்தாயிரம் பேருக்கு தொற்று உருவாகி இருப்பதை பற்றி இந்த தொற்று நோய் அவதானிப்பு மையம் நேற்று நாளில் அறிவித்திருந்ததை பற்றி சொல்லியிருந்தேன். வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் நாங்கள் இன்னும் அதிக அளவு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். காரணம், அதிகமான மழை வீழ்ச்சி அங்கேதான் பதிவாகி இருந்தது. இதேவேளையிலே வானிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக நேற்று நாளில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த அறிவித்தலை பற்றி நேற்றைய செய்திக்குறிப்பிலே சொல்லியிருந்தேன். அது இன்றைய நாளிலும் பல்வேறு இடங்களில் மழையை கொண்டு வந்திருக்கிறது. இன்று இரவும் அநேகமான இடங்களில் மழை பொழியக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் இலங்கையை பொறுத்தவரையில் பொதுவாகவே பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில சொற்கள் இருக்கின்றன. ஒன்று சுனாமி. எங்கேயாவது நில அதிர்வு ஏற்பட்டு அதில் ரிக்டர் அளவிலே நில அதிர்வு ஏற்பட்டது என்று சொன்னால் உடனடியாக ஒரு பதகளிப்பு இலங்கையில் ஏற்படும். இதை நாங்கள் வேடிக்கை பேச முடியாது, மக்கள் தேவையில்லாமல் வதந்திகளை பரப்புகிறார்கள் என்று சொல்ல முடியாது. காரணம், இந்த சுனாமி அனர்த்தம் நிகழ்ந்து இப்பொழுது இருபது ஆண்டுகள் ஆனாலும் அது ஏற்படுத்திய வடுக்கள் மக்கள் மனதில் இன்னும் தீராத காயங்களை ஏற்படுத்தி பய உணர்வை கொண்டு வந்திருக்கின்றன. அந்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகு பிறந்தவர்களுக்கு அதை உணர முடியாது இருந்தாலும் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரு அத்தனை பேருக்கும் எவ்வாறு யுத்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்த காலங்களிலே வானத்திலே விமானம் பறந்தாலோ இல்லாவிட்டால் இந்த ஹெலிகாப்டர் பறந்தாலோ பய உணர்வு ஒன்று ஏற்படுமோ வடக்கு கிழக்கில் வாழ்ந்தவர்களுக்கு, அதே போன்ற உணர்வு தான் சுனாமி என்று சொல்லி கேட்டவுடன், நில அதிர்வு என்று சொல்லி கேட்டவுடன் மக்களுக்கு ஏற்படுவது வழக்கமானது. இதை நாங்கள் குறை சொல்ல முடியாது. ஒன்று இது. இரண்டாவது, இலங்கையிலே தட்டுப்பாடு, வரிசை போன்ற வசனங்களை கேட்டவுடன் உடனடியாக ஒரு பயம், விலை உயர்வு, கட்டண சீராக்கம் என்று சொன்னாலே அந்த சீராக்கம் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தை எங்களுக்கு குறைவை சொல்லாது, கூடுதலைத்தான் சொல்லும் என்று ஒரு உணர்வு.
இப்படித்தான் இலங்கையிலே அரிசி தட்டுப்பாடு பற்றி பேசப்பட்டது, உப்பு தட்டுப்பாடு பற்றி பேசப்பட்டது, தேங்காய் விலை உயர்வு ஒரு தட்டுப்பாடு என்று சொல்லப்படுகிறது. இப்படியான விடயங்கள் எல்லாம் ஓரளவு அரசாங்கம் சமாளிக்கக்கூடிய நிலையை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசாங்கம் இந்த விடயங்களில் தன்னை சமாளித்துக் கொள்ளும், இல்லாவிட்டால் நிலையை மறுபடி வழமைக்கு கொண்டு வரும் என்று கருதப்படுகின்ற வேளையில் இப்போது எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்பட்டாலும் இதுவும் ஒரு விதமான பய உணர்வை பல பேருக்கு ஏற்படுத்தி இருப்பது உண்மை. அப்படி என்ன நடந்தது? ஏன் எரிபொருள் பற்றிய இப்பொழுது பேச்சு இருக்கிறது என்று அதற்குள் பல ஊடகங்களில் இல்லாவிட்டால் சமூக வலைத்தளங்களில் எரிபொருளுக்கும் வரிசை ஒன்று ஆரம்பிக்க போறதான்னு கேள்விகளை எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இதிலே இந்த இக்கும் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் தான் முக்கியமானது. எரிபொருளுக்கும் என்று சொன்னால் ஏனைய விடயங்களுக்கும் அப்படி வரிசைகள் இருக்கிறதா என்ற கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. அதே வேளையிலே எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கழுகு பார்வையிலே இப்பொழுது ஆளும் கட்சியைச் சேர்ந்த நூற்று ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களில் பல பேரின் கல்வி தகமைகள் வீழ்ந்திருக்கின்றன. இதிலே உண்மையான கல்வி தகமை கொண்ட கல்வித்துறையிலேயே இருந்து வந்திருக்கின்ற பல பேரும் தேவையில்லாமல் அவப்பழியை சுமக்க போகின்றார்கள் என்பதை நிச்சயமாக நாங்கள் கண்டிப்போடு காட்ட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சபாநாயகரின் கலாநிதி பட்டமானது இப்பொழுது கேலிக்குரியதாகவும் கேள்விக்குரியதாகவும் மாறியிருக்கின்ற இந்த வேளையில் பிரதமரான டாக்டர் ஹரிணி அமரசூரிய அவர்களது பட்டம் பற்றியும் காழ்ப்புணர்ச்சி கொண்ட பலவிதமான பதவிகள் இப்பொழுது உலவி தருவதை நாங்கள் பார்க்கிறோம். இது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டிய முக்கியமான விடயம். அவர் கல்வி சூழ்நிலை காரணமாக, அவரது கல்வி தகுதி காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக முன்னரே கடந்த நாடாளுமன்றத்தின் போது கொண்டு வரப்பட்டார் என்பதை இங்கே நினைவுபடுத்த வேண்டும். நாங்கள் விமர்சனம் செய்கிறோம் என்ற போர்வையில் அத்தனை பேரையும் ஒரே நிலையில் நிற்க வைத்து இந்த விமர்சிப்புக்கு உள்ளாக்குவது என்பது மிக தவறான ஒரு முன்னுதாரணமாகும். அப்படியான செயல்கள் நாங்கள் அரசியல் கலாச்சாரத்திலிருந்து மாற்றப்பட வேண்டியது என்பதை சுட்டிக்காட்டுகிறேன். இப்போது இன்றைய நாளின் விவரங்கள் இனிய செய்திகளுக்கு செல்வோம். குறிப்பாக நான் இந்த செய்திகளுக்குள் செல்லும் போதே ஒரு விடயத்தை சொல்கிறேன். எலிக்காய்ச்சல் தொற்று இது பற்றிய தெளிவான விடயங்களை நாங்கள் தெரிந்து கொண்டு அதற்கான மருந்துகளை எடுக்க வேண்டியது அவசியம். காரணம், ஏற்கனவே டெங்கு காய்ச்சல் பற்றிய ஒரு விழிப்புணர்வு பிரசாரங்கள் ஒரு பக்கம் சுகாதார அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதே போல எலிக்காய்ச்சல் தொற்று எப்படி ஏற்படும் என்று சொன்னால், ஏற்கனவே வெள்ள நீர் தேங்கி இருக்கின்ற பகுதிகளிலே பல்வேறு கால்நடைகள், குறிப்பாக ஆடுகள், மாடுகள், நாய்கள் போன்றவற்றின் எச்சங்கள், இது மட்டுமல்லாமல் எலி போன்ற ஏனைய உயிரினங்களின் எச்சங்களும் தண்ணீரிலே கலந்திருக்கு. அது எங்களது உடலிலே தொடுகை ஏற்படும் போது உடலிலே உள்ள காயங்கள் மூலமாக உள்ளே நுழைந்து குருதிக்கலங்களில் இது தொற்றுவதன் காரணமாகத்தான் இந்த நோய் ஏற்படும். எனவே இதற்கு சாதாரண காய்ச்சல் ஒன்று வரும்போது உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுமாறு மருத்துவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். நீங்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை இதற்கு பெற்றுக்கொள்வது மிக மிக முக்கியமானது. அவசரப்பட்டு நாங்கள் வீட்டிலே பார்த்துக் கொள்வோம், ஒரு நாள் காய்ச்சல் தானே, இரண்டாம் நாள் பார்த்து போவோம் என்று இருக்க வேண்டாம், கவன இனமாக இருக்க வேண்டாம் என்று சொல்லப்படுகிறது. காரணம், இப்போது இறந்தவர்கள், வடமாகாணத்தில் இறந்தவர்கள் ஆறு பேர், யாழ்ப்பாணத்தில் ஒருவர், கிளிநொச்சியில் இறந்த அத்தனை பேருமே இள வயதைச் சேர்ந்தவர்கள் என்பதுதான் இப்பொழுது நாங்கள் அபாயத்தில் இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்கான ஒரு விடயம். எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள். இப்போது நாங்கள் அடுத்தடுத்த விடயங்களுக்கு செல்வோம். இந்த செய்திகளை பொறுத்தவரை இந்த நாளில் தேசிய பட்டியல் பிரச்சனை இப்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. இதிலே நான் என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு முன்னர் நான் சொன்ன விடயம், செய்தி விமர்சனமாகவும் அரசியல் விமர்சனமாக நான் குறிப்பிட்ட விடயம், தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவருமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மனோ கணேசன் தேசிய பட்டியல் மூலமாக நிச்சயமாக வருவார் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லுகிறது. அதுக்கான காரணம் பல பேர் எப்படி அப்படி சொல்வீர்கள், உறுதிப்படுத்தப்பட்டதா, எழுத்து மூலமாக தரப்பட்டதா என்று பல பேர் கேள்வி எழுப்பியிருந்தால் நான் ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருந்தேன். இது நிச்சயமாக கட்டாயமாக அவருக்கு வழங்கப்பட வேண்டியது வழங்கப்படும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தேன். இன்றுதான் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் ஏற்கனவே அது முடிந்த முடிவு, எழுதப்பட்ட விடயம் என்பதுதான் இங்கே முக்கியமானது. இந்த ஐக்கிய மக்கள் சக்தி எஞ்சியிருந்த ஏனைய தங்களுடைய நான்கு தேசிய பட்டியல் உறுப்பினர்களையும் அறிவித்தது. இதிலே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், ஜனாதிபதி சட்டத்தரணியும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளருமான நிசாம் காரியப்பர், அதுபோல ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இம்முறை தேர்தலில் போட்டியிட்ட சுஜீவ சேனசிங்க, அதுபோல அகில இலங்கை மக்கள் காங்கிரஸின் உறுப்பினர் இம்முறை வன்னி மாவட்டத்தில் தேர்தலில் போட்டியிட்டிருந்த முன்னாள் அதிபர் முகமது இஸ்மாயில் முத்து முகமது ஆகியோர் நான்கு பேர் இப்போது தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக நியமனம் பெற்றுகிறார்கள். இம்முறை ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஐந்து தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் கிடைத்தார்கள். அதிலே ஒருவர் ஏற்கனவே ரஞ்சித் மத்தும பண்டார தன்னுடைய தேசிய பட்டியல் பதவியை எடுத்து அவர் இப்பொழுது அங்கே நாடாளுமன்றத்திலே ஆஹ் ஏற்கனவே அமர்வுகளில் கலந்து கொண்டிருந்தார். ஏனைய நான்கு பேர் தான் இன்றைய நாள் தெரிவு செய்யப்பட்டார்கள். இதற்கிடையில் இன்றைய நாளில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நீதிமன்றத்தின் மூலமாக ஒரு முக்கியமான முடிவு ஒன்றை கொண்டு வந்திருந்தது. குறிப்பாக தங்களது பொதுச் செயலாளரான நிசாம் காரியப்பரின் பெயர் இல்லாமல் தேசிய பட்டியல் விடயங்களை அறிவிக்கக்கூடாது ஐக்கிய மக்கள் சக்தி என்று அவர்கள் குறிப்பிட்டு நீதிமன்றத்தின் மூலமாக தடை உத்தரவு ஒன்றை கொண்டு வந்தார்கள். அந்த தடை உத்தரவு வந்து ஒரு சில மணத்தியாலங்கள் என்று சொல்றதை விட ஒரு ஒரு மணத்தியாலத்துக்குள்ளே இந்த தேசிய பட்டியல் விவரங்கள் வெளியிடப்பட்டன ஐக்கிய மக்கள் சக்தியினால். இதிலே ஐக்கிய மக்கள் சக்தி இந்த நாளில் வெளியிட்ட இந்த தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் பற்றிய விடயம் இங்கே வரும்போது இந்த நால்வரின் பெயர்களை அறிவிப்பதில் தாமதம் இருந்தது உண்மை. அதற்கான பல்வேறு அரசியல் காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நான்கு பேர் தான் தெரிவு செய்யப்படுவார்கள் என்பதை தாண்டி மனோ கணேசன் அவர்களுக்கான இந்த இடம் ஏற்கனவே வழங்கப்பட வேண்டிய ஒரு காலத்தின் கட்டாயம், காலத்தின் தேவை உணரப்பட்டது என்பதை நாங்கள் கவனிக்க வேண்டும். இதிலே பல பேரும் கேட்கின்ற கேள்வி, இது நியாயமானதா? தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியுற்ற ஒருவர் இவ்வாறு தேசிய பட்டியல் மூலமாக வருவது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதா என்றால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் இல்லை. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதாக இருக்கிறது. இதனால் தான் இந்த விதி தேர்தல் ஆணைக்குழுவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்கிறது. தேர்தல் ஆணைக்குழு ஒன்றும் சும்மா முடிவுகளை எடுக்காது, எல்லோரையும் இவ்வாறு வரவிடாது. மிக தெளிவாக சொல்லப்படுகின்ற விடயம், தேசிய பட்டியல் உறுப்பினராக வருவதற்கான தகுதி என்னவென்று சொன்னால், ஒன்று, ஏற்கனவே தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்ட இருபத்தி ஒன்பது பேரில் ஒருவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, அவர் தேர்தலில் போட்டியிட்டவராக இருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒருவர் தான் இந்த பட்டியல் மூலமாக தேசிய பட்டியல் உறுப்பினராக வரலாம் என்பதுதான் தெளிந்த முடிவு. எனவே தேர்தலில் போட்டியிட்டவர்கள் வரக்கூடாது, அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி ஏற்கனவே முடிவெடுக்கப்பட்டால் இந்த விதிமுறை இருக்காது. தேர்தலில் போட்டியிட்டு தோற்றவர்களும் வரலாம் என்று சொல்லி ஒரு விதிமுறை நீக்கப்பட்டிருக்கு. இதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், மக்கள் எப்போதும் மிக தெளிவான முடிவெடுப்பவர்கள் கிடையாது. இதற்காக நான் மக்கள் எடுக்கிற முடிவுகளை நிராகரிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை.
மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் எடுத்த ஜனநாயக ரீதியிலான முடிவை ஒரு தனிநபராக, அரசியல்வாதியாக, இல்லாவிட்டால் ஒரு ஊடகனாக நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் எடுத்த முடிவு அந்த வேளையில் அவர்கள் எடுத்த நியாயமான முடிவாக இருந்திருக்கும். அவர்களது தெரிவுக்கு ஏற்றது போல நாங்கள் செயற்படவில்லை. இல்லாவிட்டால் தனிப்பட நான் தோற்றேன் என்று சொன்னால் நான் அந்த வேளையில் அவர்களுக்கு பொருத்தமானதாக தெரியவில்லை. அதற்கான காரணங்கள் பல இருக்கலாம். ஆனால் மக்கள் எல்லா நேரங்களிலும் அவ்வாறு தெளிந்த முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் சொல்ல முடியாது. காலாகாலமாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஒரு பெரிய அளவு கூட்டம் அப்படியே ஒரேடியாக ஒரு அலையினால் உந்தப்பட்டு பெருமளவு வாக்களினால் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரையோ இல்லாவிட்டால் ஒரு குறிப்பிட்ட கட்சியோ ஆட்சி பீடத்தில் அமர்த்தி பின்னர் அது நாங்கள் தவறு என்று சொல்லி உணர்கின்ற வேளையில் காலம் கடந்திருக்கு. அதே வேளையிலே பொருத்தமானவர்கள் கட்டாயமாக தெரிவு செய்யப்பட வேண்டியவர்களை ஒரே அடியாக சேர்ந்து மக்கள் தோல்வியடைய செய்திருப்பார்கள். அதற்கு மக்களிடம் ஒரு நியாயமான காரணம் இருந்திருக்கும். ஆனால் மக்கள் அது தவறு என்று உணர்கின்ற வேளையில் காலம் கடந்திருக்கும். இப்படியான முடிவுகளை மாற்றி அமைப்பதற்கு ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கான இழப்பீட்டை குறைப்பதற்கு காரணம் மக்கள் வாக்களித்து விட்டார்கள் என்பதற்காக அவர்கள் ஐந்து வருடங்கள் அப்படியே அவர்கள் அதிலே ஏமாந்து உலைந்து போய்விடக் கூடாது, அவர்கள் அந்த தண்டனையை எடுத்த அந்த முடிவுக்கான தண்டனையை அனுபவித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் தேசிய பட்டியல் மூலமாக அப்படி தோற்கடிக்கப்பட்டவர்களில் பொருத்தமானவர்கள் மீண்டும் வருவதற்கான ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதை நாங்கள் மதிப்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் சட்டவாக்கத்தின் அடிப்படையில் அந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது அரசாங்கத்தில் இருப்பவர்களும் சரி, நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற ஒரு சிலரும் சரி, இவ்வாறு தேசிய பட்டியல் மூலமாக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் தேசிய பட்டியல் மூலமாக வந்த வரலாறுகள் இருக்கின்றன. தேசிய பட்டியல் மூலமாக வந்து அமைச்சர்களாக, அதாவது தேர்தலில் தோற்று பின்னர் தேசிய பட்டியல் மூலமாக வந்து அமைச்சர்களாக நல்ல சேவை செய்தவர்கள், ஜனாதிபதியாக இருந்தவர்கள், கடனிலிருந்து கடன் சுமையிலிருந்து நாட்டை மீட்டவர்கள் என்று இப்போது எதிர்கட்சியினரே அவர்களை பாராட்டுகின்றவர்களாக, ஆளும் எதிர்கட்சியிலிருந்து இப்பொழுது ஆளுங்கட்சியாக வந்தவர்கள் அவரது கொள்கையை கொண்டு சென்றவர்களாகவும் பல பேர் இருந்திருக்கின்றனர். எனவே அப்படியான ஒரு வாய்ப்பு தான் இப்போது Mano Ganesan அவர்களுக்கும் கிட்டியிருப்பதாக நான் நினைக்கிறேன். இது ஒரு காலத்தின் தேவையாக, அதுபோல ஏற்கனவே இழக்கப்படுகின்ற ஒரு கொழும்பு தமிழ் பிரதிநிதித்துவத்தை மீண்டும் சரியான முறையில் உருவாக்கி கொள்ளக்கூடியதாக, கொழும்பில் ஒரு தமிழ் குரலாக ஒலிக்கக்கூடியதாக, இதற்கு முதல் அவர் செய்த சேவைகளை தாண்டி அதிகமாக இன்னும் தன்னுடைய சேவைகளை இந்த வேளையில் மிகச் சிக்கலான ஒரு காலகட்டத்திலே வழங்கக்கூடிய ஒருவராக, மிக அதீத பெரும்பான்மை கொண்ட ஒரு அரசாங்கம் ஒன்று இருக்கின்ற வேளையில் அவர்களுக்கான கடிவாளத்தை இடக்கூடிய எதிர்கட்சியின் பொறுப்பான ஒரு உறுப்பினராக செயற்பட வேண்டிய ஒருவராக Mano Ganesan அவர்களுக்கு இந்த பொறுப்பு, பெரும் பொறுப்பு அவர் தலை மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது என்பதுதான் இப்போது கவனிக்கும். எனவே அவருக்கு முதலில் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். அதுபோல் அவரோடு சேர்த்து தெரிவு செய்யப்பட்டிருப்பவர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி சித்தி காரியப்பர் மற்றும் அதிபராக இருந்த முகமது முத்து அவர்கள், இவர்கள் அத்தனை பேருமே, அதுபோல சுஜீவ சேனசிங் அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் அண்மையில் சில வழக்கு விடயங்களில் சிக்கியிருந்தார். எனவே இவர்கள் அத்தனை பேரும் தங்கள் மீது சுமத்தப்படுகின்ற, தங்களுக்கு வழங்கப்படுகின்ற பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டியவர்கள் என்ற அடிப்படையில் மக்களால் அவர்கள் மீதும் அவதானிப்பு இருக்கும் என்பது உறுதி. தொடர்ந்து இதை பற்றி அவதானித்திருப்போம். இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இந்த நாளில் இன்னும் ஒரு முக்கியமான விடயம் அதிகமாக கவனிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது.
குறிப்பாக இலங்கையிலே இந்த பங்குச் சந்தை என்பது எப்போதும் நாங்கள் பொருளாதாரத்தின் முன்னேற்றத்தை பங்குச்சந்தை சுட்டனை வைத்து அடிக்கடி கணிப்போம். அண்மையில் பங்குச்சந்தை சுட்டனானது ஏஎஸ்பிஐ என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் அனைத்து பங்குகளின் விலை சுட்டன் மிகப்பெரிய சாதனையை படைத்திருந்தது. இதை இன்றைய நாளில் முறியடித்திருக்கிறது. இன்றைய நாள் பதினான்காயிரம் புள்ளிகளை முதல் தடவையாக இலங்கையிலே தாண்டி சாதனை படைத்திருக்கிறது என்பது கவனிக்கக்கூடிய. இன்றைய நாளில் இந்த சிஎஸ்சி என்று சொல்லப்படுகிற கொழும்பு பங்குச் சந்தையின் தரவுகளின் அடிப்படையில் ஏஎஸ்பிஐ என்று சொல்லப்படுகிற ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்று நூற்று ஐம்பது தசம் ஏழு இரண்டு புள்ளிகள் அதிகரித்து பதினான்காயிரத்து முப்பத்தைந்து தசம் எட்டு ஒன்றாக இங்கே மாறியிருக்கிறது. கடந்த வாரம் நிகழ்த்தப்பட்ட சாதனை இன்றைய நாளில் முறியடிக்கப்படுகின்றது. எனவே பங்குச் சந்தையின் வரலாற்றில் ஒரு புதிய சாதனையாக பதிவாகி இருக்கிறது. இந்த விடயம் இங்கே இருக்கும்போது ரஷ்யா இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு ஐம்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் உரங்களை வழங்கியிருக்கிறது, இலங்கையின் விவசாயத்தை மேலும் மேம்படுத்துவதற்காக. இந்த சூழ்நிலை இங்கே இருக்கும்போதுதான் எரிபொருள் தட்டுப்பாடு பற்றிய ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இல்லை என்று சொல்லி அறிவித்தாலும் அது பற்றி உடனடியாக சந்தேகம் எழுப்புவதும் குழப்பத்தோடு பார்ப்பதும், அதுபோல இப்படி ஏன் இல்லை என்று சொல்கிறார்கள், அப்போ எரிபொருள் தட்டுப்பாடு வரக்கூடிய வாய்ப்பு இருந்ததோ என்று சொல்லி பல பேர் கேட்பதும் வழக்கமானது. எனவே இந்த விடயத்தை பற்றி நாங்கள் சரியான தகவல்களை அறிந்து கொள்வது மிக முக்கியமானது. கனியவள கூட்டுத்தாபனம் இன்று மாலையில் இல்லாவிட்டால் இன்றைய தினம் இரவு வேளையில் இரவு ஏழு மணி போல இந்த தகவலை கொண்டு வந்திருந்தது. நாட்டில் எரிபொருள் நெருக்கடி ஏற்பதற்கான ஏற்படுவதற்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்று கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் அண்மையில் நியமிக்கப்பட்ட டி ஜே ராஜகருணா அவர்கள் தெரிவித்திருந்தார். இதற்கான காரணம் என்னன்னு சொன்னால், இன்று யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட முப்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருளுடன் நாட்டை வந்தடைந்த கப்பல் ஒன்று மீள திருப்பி அனுப்பப்பட்டது. இது பற்றிய செய்திகள் வெளியானவுடன் முன்பு நாங்கள் எரிபொருளை வாங்குவதற்கு கூட பணம் இல்லாமல் இருந்தோம், அந்நிய செலாவணி இல்லாமல் இருந்தோம் கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில். எனவே அதுபோலத்தான் கப்பல் திருப்பி அனுப்பப்பட்டதா என்று சொல்லி கேள்விகள் எழுந்திருந்தன. உடனடியாக ஊடகவியலாளர்கள் மத்தியில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது டி ஜே ராஜகருணா குறிப்பிட்டிருந்தார், அந்த கப்பல் மீள அனுப்பப்படவில்லை, திருப்பி சென்றுள்ளது, மீள சென்றுள்ளது. அந்த கப்பலில் பதினைந்து மெட்ரிக் டன் பெட்ரோலும் பதினைந்து மெட்ரிக் டன் டீசலும் இருந்தன. உண்மையில் இந்த கப்பல் கனியவள கூட்டுத்தாபனத்துக்கு எரிபொருள் விநியோகிப்பதற்காக இலங்கைக்குள்ளே வரவில்லை. இந்த கப்பல் திரும்பிச் சென்றதன் காரணமாக இலங்கைக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. நாட்டின் தேவைக்கேற்ப தாராளமாக எரிபொருள் இப்பொழுது கையிருப்பிலே இருக்கிறது. எனவே நெருக்கடி இல்லாமல் எரிபொருளை விநியோகிக்கலாம், தேவையற்ற வதந்திகளை நம்பி விட வேண்டாம் என்று அவர் தெரிவிக்கின்றார். எனவே அந்த கப்பல் இலங்கைக்கு எரிபொருள் வழங்க வரவில்லை என்ற அடிப்படையில் தான் அந்த கப்பல் திருப்பிச் சென்றது, எந்த விதமான பாதிப்பும் இல்லாத ஒரு விடயம் என்று சொல்லி உறுதி சொல்லியிருக்கிறார். இதோடு சேர்த்து வடமாகாணத்தில் திடீர் சுகவீனம் காரணமாக, திடீர் காய்ச்சல் காரணமாக அந்த நாளில் பலியானவர்களின் எண்ணிக்கை ஏழாக மாறியிருந்தது. அதாவது ஆறு பேர் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் ஒருவர் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இதன் காரணமாக பலியாகி இருந்தார் என்று சொல்லி மருத்துவர் மருத்துவ வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்ட விடயத்தை இது பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம். எனவே இன்றைய நாளில் இந்த ஏழு பேருக்கான இறந்தவர்களது குருதி மாதிரிகள் கொழும்புக்கும் கண்டிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டன. அப்போது நாற்பத்தி நான்கு பேர் இதுவரை பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டது. அவர்களுக்கான சிகிச்சைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த ஆறு பேருந்து இறப்புகளும், குறிப்பாக ஏழு பேரது ஆறு பேர் யாழ்ப்பாண மாவட்டத்தில், ஒருவர் முல்லைத்தீவு. எனவே இந்த ஏழு பேரது இறப்புகளும் எலிக்காய்ச்சல் காரணமாக ஏற்பட்டது என்று சொல்லி இன்றைய நாளின் பரிசோதனைகள் மூலமாக பாசிட்டிவ் நேர்மறை முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதையடுத்து யாழ்ப்பாணத்தில் இப்போது இந்த புதுவித காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் நாற்பத்தி நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியர் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளரான வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இதிலே முப்பத்தி ரெண்டு பேர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அவர்கள் அத்தனை பேருமே கரவெட்டி, சாவகச்சேரி, பருத்தித்துறை ஆகிய சுகாதார பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. உடனடியாக இவர்களை பற்றி ஆராய்வதற்கும் கண்காணிப்பதற்கும் இப்பொழுது சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவினர் உடனடியாக யாழ்ப்பாணம் சென்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்குள்ள நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்திருந்தார்கள். இதுபோல இது தொடர்பாக ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் சமூக மருத்துவ ஆலோசகர் பிரபா அபயகோன் தலைமையிலான குழுவினர் தான் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருந்தார்கள். நாளை தினம் யாழ்ப்பாணத்தின் ஏனைய வைத்தியசாலைகளுக்கும் சென்று அவர்கள் இது தொடர்பாக ஆராயப் போகின்றார்கள். இது பற்றிய விடயங்களில் விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் காய்ச்சல் ஏற்படுகின்ற வேளையில் உடனடியாகவே அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு சென்று உங்களை பரிசோதித்துக் கொள்வது அவசியமானது. இதுதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த இடத்திலே அடுத்து இப்போது பேசப்பட்டு வருகின்ற மற்றொரு முக்கியமான விடயமாக இருக்கின்ற சபாநாயகரின் கலாநிதி பட்டம் அசோக ரன்வல. இந்த நாளில் பார்த்து என்னோட ஆங்கில பத்திரிகையில் செய்தி வெளியிடப்பட்டிருந்த அவர் ப்ரொஃபசர், பேராசிரியர் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இத்தனைக்கும் அவர் கனியவிட கூட்டுத்தாபனத்திலே பணியாற்றிய ஒருவர், இல்லாவிட்டால் சப்கஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையில் ஒரு தொழில்நுட்ப வீரராக பணியாற்றிய ஒருவர். எனவே வருகின்ற செவ்வாய்க்கிழமை பதினேழாம் தேதி நாடாளுமன்றம் மீண்டும் கூடுகின்ற வேளையில் அந்த நாடாளுமன்ற அமர்வுக்கு விசேட அறிக்கை ஒன்றை சபாநாயகர் வழங்க இருப்பதாக இப்போது செய்தி வெளியாகி இருக்கின்றது. சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பாக அரசியல் மற்றும் சமூக கட்டமைப்பிலே பாரிய சர்ச்சை எழுந்துள்ளது. இப்பொழுது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதாக நேற்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தி பேசியிருந்தது. பார்த்தால் இன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த விடயத்தை கொண்டு வரப்போவதாக அவர்களது செயலாளர் சாகல காரியவசம் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முன்னாள் ஆணைக்குழுவின் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரான மஹிந்த தேசப்பிரிய தான் பகிரங்க சவால் விட்டிருந்தார். எனவே சபாநாயகர் தன்னுடைய கல்வி தகமையை பகிரங்கப்படுத்த வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும். இப்போது பல பேரது கேள்வி, முன்பும் நிறைய பேர் சபாநாயகர்களாக இருந்திருக்கின்றார்கள், அவர்கள் எல்லாம் பெரிய பெரிய கல்வி தகமை கொண்டு வரலாம். அப்படி இருக்கும்போது இந்த கல்வி தகமை கொண்டு வர இவருக்கு மட்டும் என்னத்துக்காக இவ்வாறு அழுத்தம் கொண்டு வரப்படுகிறது, கல்வி தகமையை பற்றி பேசப்படுகிறது என்று பல பேர் கேட்டிருந்தார்கள். இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. கல்வி தகமை கட்டாயமாக வேண்டும் என்று யாரும் இங்கே விடாப்பிடியாக இருந்ததோ இல்லாவிட்டால் கட்டாயமாக அதை பற்றி சொல்ல வேண்டிய தேவையோ இல்லை. மாறாக போலியான கல்வி தகமைகள் வழங்கப்பட்டு மக்களும் நாடாளுமன்றமும் ஏமாற்றப்பட்டது. இதைத்தான் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டுகிறோம். மற்றபடி இத்தகைய கல்வி தகமை கொண்டோர்தான் சபாநாயகராக இருக்கலாம், முன்பு அப்படித்தான் இருந்தார்கள் என்று சொல்லி யாருமே இங்கே அழுத்தமாக குறிப்பிடவில்லை என்ற விடயத்தை அழுத்தமாகவும் இறுக்கமாகவும் இங்கே சுட்டிக்காட்டி வைக்கிறேன். குறிப்பாக சபாநாயகரின் இந்த கல்வி தகமை தொடர்பாக இப்பொழுது பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இல்லாத கலாநிதி பட்டம் ஒன்று இருப்பதாக சொல்லி மக்களை ஏமாற்றி இருக்கின்றார் என்று தான் மின்சாரத்துறை அமைச்சராக பதவி வகித்த சந்தர்ப்பத்திலே சபாநாயகர் அசோக ரன்வல மின்சார சபையின் தொழில்நுட்ப உத்தியோகத்தராக பணிபுரிந்தார் என்று சொல்லி இப்போது சம்பிக்க ரணவக்க குறிப்பிடுகிறார்.
குறிப்பாக கலாநிதி பட்டம் உள்ளவர் தொழில்நுட்ப உத்தியோகத்தராக பணிபுரிய வேண்டிய அவசியம் கிடையாது. சபாநாயகர் விவகாரத்திலே உண்மைத்தன்மை வெகு விரைவில் வெளிப்படுத்தப்பட்டு பாராளுமன்றத்தின் நற்பெயர் காக்கப்பட வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இன்னொரு பக்கம் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தால், இப்பொழுது ஆளும் கட்சியைச் சேர்ந்த இன்னும் பல பேரது கல்வி தகமைகள் குறித்து பல பேரும் இப்பொழுது கேள்வி எழுப்பப்பட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. இதிலே இந்த நாளில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து பேசியிருப்பதோடு சேர்த்து இந்த விடயத்தில் ஜனாதிபதி ஏன் அமைதி காத்து வருகிறார் என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இரண்டு மூன்று விடயங்களில் இன்றைய நாளில் கண்டித்திருக்கிறது. இன்றைய நாளில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரான மனோஜ் கமகே, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு முற்றாக குறைக்கப்பட்டுள்ளது, நூற்று பதினாறு பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் நீக்கப்படுகின்றார்கள் என்று பல்வேறு விடயங்கள் சொல்லப்படுகின்றன. அதுபோல இப்போது இருக்கின்ற இந்த பட்டங்கள் தொடர்பாக பேசப்படுகின்ற விடயங்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் பல்வேறு உறுப்பினர்களின் பட்டங்கள், கல்வி தகமைகள் குறித்து கேள்விகள் எழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் நிறைய பேர் இதுவரைக்கும் பட்டங்கள் உறுதிப்படுத்தப்படாதவர்கள். அவர்களுக்கு இதுவரைக்கும் உறுதியான கல்வி நிறைகளை பற்றி, கல்வி முறைகளை பற்றி, இல்லாவிட்டால் அவர்களது கல்வி தகமைகள் பற்றி வெளிப்படையாக அறிவிக்கப்படவில்லை என்று நிறைய விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதிலே பிரதமராக இருக்கின்ற கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. அவர் உண்மையில் எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் மானுடவியல் பட்டதாரியாக தெரிவு செய்யப்பட்டவர், சிரேஷ்ட முதுமானி பட்டத்தை பெற்றுக் கொண்ட ஒருவர். எனவே அவர் குறித்த இந்த சந்தேகங்கள் இல்லாவிட்டால் கல்வி தகமை குறித்த கேள்விகள் உண்மையில் முறையற்றவை என்பது முக்கியமானது. அதுபோல பல பேர் கழனி பல்கலைக்கழகத்தின் பட்டதாரிகளாக இங்கே இருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய விடயங்களை பற்றி நிறைய கேள்விகள் எழுப்பப்படுவது உண்மையில் தவறான ஒரு செயலாக இருக்கும். ஒருவரை வைத்து இன்னும் பல பேரை நாங்கள் உடனடியாக அவ்வாறு குற்றம் சாட்டுவதும் பொதுமைப்படுத்துவதும் மிக முக்கியமாக நாங்கள் தவிர்க்கப்பட வேண்டிய செயல்களாக இருக்கின்றன. ஆதாரபூர்வமாக இல்லை இப்படித்தான் இவர்களது கல்வி தகமைகள் முறையற்றவை என்று சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டால் அந்த விடயங்களை கொண்டு வாருங்கள். இதுபோல சமூகத்திலும் கூட சரியான முறையில் வழிநடத்தப்படாத, சரியான முறையில் கல்வி சட்டங்களினாலும் அதுபோல யூஜிசி என்று சொல்லப்படுகிற பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு மூலமாக நெறிமுறைப்படுத்தப்படாத கல்வியகங்கள் வழங்கப்படுகின்ற சான்றிதழ்கள், பட்டங்கள் தொடர்பாகவும் முழுமையான முறையில் ஆராயப்பட வேண்டும் என்ற விடயத்தை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இன்னும் ஒரு செய்தி, தமிழ் தமிழகத்தின் ராமநாதபுரம் தங்கச்சி மடம் பகுதியிலிருந்து சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு வர முயற்சித்த நான்கு இலங்கையர்கள் காவல்துறையினால் கைது செய்யப்படுகிறார்கள். இது ஆச்சரியமான செய்தியாக எனக்கு இருந்தது. வழமையாக அண்மை காலத்தில் இலங்கையில் இருந்துதான் பொருளாதார சூழ்நிலை காரணமாகவும் நாட்டில் ஏற்பட்ட நிலைமை காரணமாகவும் நாட்டை விட்டு வெளியேற பல பேர் முனைந்திருந்தார்கள். இலங்கையிலிருந்து பல பேர் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்து கொண்டிருந்தார்கள். இப்போது பார்த்தால் இந்தியாவிலிருந்து இலங்கை வர முயற்சித்தவர்கள் இவ்வாறு கைது செய்யப்படுகின்றார்கள் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். இவர்கள் கடவுச்சீட்டு இல்லாமல் சட்டவிரோதமாக படகு மூலம் இலங்கைக்கு வர முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்போது தங்கச்சி மடம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை நீதிமன்றம் மேற்கொண்டு வருகிறது இந்தியாவில்.
இதேவேளை இன்னும் ஒரு செய்தியாக இப்போது நாளைய தினம் இடம்பெற போன்ற வானிலை அவதானிப்பு பற்றிய விடயங்கள் இங்கே கவனிக்கக்கூடியது. இன்று நாளும் பல்வேறு இடங்களில் மழை பொழிவை இங்கே அவதானித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த நாளை பொறுத்தவரையில் அடுத்து வரப்போகின்ற முப்பத்தாறு மணத்தியாலங்களுக்குள் பல இடங்களில் பலத்த மழை வீழ்ச்சி காணப்படும் என்று சொல்லி வானிலை அவதான மையம் தெரிவிக்கிறது. இதிலே தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்பொழுது வலுவிழந்து வருகிறது. எனவே முப்பத்தாறு மணத்தியாலங்களுக்கு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது கனமழை அல்லது இடியுடன் கூடிய மழை பொழியுமே தவிர புயலாக இல்லாவிட்டால் கடந்த முறை இருந்தது போல மிகப்பெரிய மழை வீழ்ச்சியை கொண்டு வரக்கூடியதாக இது இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அநேகமான இடங்களில் குறிப்பாக மேல் மாகாணம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் நாளைய தினம் பதிமூன்றாம் தேதி காலை மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியாக இது இருக்கும். இந்த நாளில் இந்த ஆளும் கட்சியில் உள்ள பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டங்கள் குறித்து, கல்வி தகமைகள் குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர் முன்னாள் பிரதி சபாநாயகரான அஜித் ராஜபக்ச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர். இவர் சொல்கின்ற அசோக ரன்வலவுக்கு எதிரான அவ அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வருவது குறித்து அடுத்த வாரம் கலந்துரையாட உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கிறார். இது பற்றி அவர்கள் இன்னும் உறுதியாக இல்லை. ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இந்த விடயத்தை தாங்கள் முன்னகர்த்தப் போவதாக சொல்கிறார்கள். இப்போது நாங்கள் அவதானிக்கின்ற விடயம், இதிலே தமிழ் கட்சிகள் எந்த பக்கம் இருக்க போகின்றன? இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவாக தமிழரசு கட்சி தொடக்கம் ஏனைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் யார் இதற்கு ஆதரவு தெரிவிக்க போகின்றார்கள்? அதுபோல நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் பக்கம் இருக்கும் போது நியாயத்தின் பக்கம் இருந்து இந்த நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு ஆதரவாக அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து யார் யார் கைகளை தூக்குவார்கள், ஆதரவு தெரிவிப்பார்கள் என்ற விடயத்தையும் ஆர்வத்தோடு நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. அவதானித்திருப்போம். இலங்கை நாடாளுமன்றம் இம்முறை மிகப்பெரிய சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்களையும் நிறைய திருப்பங்களையும் கொண்டு வந்து தரும் என்று எதிர்பார்த்திருப்போம். நிறைய பேர் இன்று நாளின் முக்கியமான செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இந்த விடயங்களை பற்றி தெரிவித்திருந்தீர்கள். இதில் ஒரு முக்கியமான கேள்வி, மக்கள் தெரிவு செய்யவில்லை என்று சொல்லி ஒருவர் சொல்கிறார். இது நாடாளுமன்றமே இதற்கான அரசியல் அங்கீகாரத்தை வழங்குகிறது சகோதரர். இதில் மக்கள் எல்லா நேரங்களிலும் சரியான முடிவை எடுத்திருப்பார்கள் என்று நாங்கள் கருத முடியாது. கடந்த காலங்களிலே அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் சேர்ந்து தெரிவு செய்த ஒரு ஜனாதிபதியை பின்னர் மக்களை வீட்டுக்கு அனுப்பினார்கள் என்ற விடயமே இந்த ஜனநாயக ஆட்சி முறையின் ஆபத்தை பற்றி எங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறது. எல்லா நேரங்களிலும் அப்படியானவர்கள் கிடையாது. அதுபோல இம்முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் இல்ல, நூற்று தொண்ணூற்றி ஆறு பேர், மற்ற இருபத்தி ஒன்பது பேர் தேசிய பட்டியல் மூலமாக தானே வந்தார்கள். அந்த நூற்று தொண்ணூற்றி ஆறு பேரில் எத்தனை பேர் வினையூக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று இந்த நாடாளுமன்ற அமர்வு முடியும் போது நீங்களே பாருங்கள், அவதானித்து பாருங்கள். நாங்கள் யாரையும் குற்றம் சுமத்துவதில்லை. மற்றபடி மக்கள் வாக்களித்த அந்த ஜனநாயக முடிவை தனிப்பட்ட முறையில் நான் முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அடிக்கடி சுட்டிக்காட்டி வருகிறேன். கொள்ளைக்காரர்களிடமிருந்து பணத்தை இந்த அரசாங்கம் மீட்டெடுக்கும் அல்லது சிறையில் மாத்திரம் அடைத்துவிட்டு தண்டிக்குமா என்று கேட்டுக்கின்றார் the message என்பவர். உண்மையில் இந்த அரசாங்கம் மக்களிடம் ஆணை எடுத்துக்கொண்டதே கொள்ளையர்கள், இலங்கையை முன்பு ஆண்ட அரசாங்கத்தில் இருந்த கொள்ளையர்கள் மூலமாக எடுக்கப்பட்ட அந்த பணம் மீண்டும் கொண்டு வரப்படும், உகண்டாவிலிருந்து பணம் கொண்டு வரப்படும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார்கள். இதுவரைக்கும் யாரும் தண்டிக்கப்படவில்லை. அதுபோல அவ்வாறான பணத்தை கொள்ளையடித்தவர்களும் இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை என்பதை இங்கே அழுத்தமாக வலியுறுத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் காலம் இருக்கிறது தானே, இப்போதானே ஒரு மாதம் இரண்டு மாதம் என்று சொல்கிறார்கள். இன்னும் சில காலத்தை கொடுத்து பார்க்கலாம்.
அந்த காலத்தின் அவகாசத்தின் அடிப்படையில் அவர்கள் சொல்வதை நிறைவேற்றினால் அது உண்மையில் சிறந்த ஆட்சியாக இருக்கும், சொன்னதை காப்பாற்றிய ஆட்சியாக இருக்கும். இல்லாவிட்டால் மக்களை மறுபடி தீர்மானித்துக் கொள்வார்கள். இப்படி போன அந்த ஊஞ்சல் மறுபடி இங்கே வந்துதானே ஆக வேண்டும், அதை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள். இரண்டு நாளின் செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவை எதிர்பார்க்கப்படுகின்றன. அதுபோல கேள்விகளும் இங்கே கவனிக்கப்படுகின்றன. இந்த செய்தி தொகுப்புகளை பற்றிய உங்களுடைய அவதானிப்புகள், நேரம், உங்களுக்கு கிடைக்கின்ற நேரம், நீங்கள் பார்க்க கிடைக்கின்ற நேரம் போன்ற விடயங்களை பற்றியும் நான் தொடர்ந்து அவதானித்து மாற்றங்கள் உங்களுக்கு பிடிக்கப்பட்டால் இல்லாவிட்டால் உங்களுக்கு விரும்பியிருந்தால் அந்த மாற்றங்களை கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அதேவேளையில் இந்த செய்திகள் மற்றவர்களுக்கு போய் சேர்வது பயனுள்ளது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.